இந்த மக்கள் ஒன்று மாதிரி கட்டும் கஷ்டம். இந்த லைன் தண்ணி வந்தால் தான் எங்களுக்கு கொஞ்சம் நல்லம், இல்லாட்டி கட்டும் கரைச்சல். சில நேரத்தில் தண்ணியை பூட்டி வைப்பாங்க, சில நேரத்தில் எடுப்பாங்க. அது மட்டும் ஜனங்கள் குளித்து சாமான் செஞ்சு அவங்க எல்லாருக்கும் இன்னும் பாருங்க, உல மழை பெய்யா அப்படி கிடக்கு இந்த காணி பூமி எல்லாம் கஷ்டம்தான். உதவும் தான் சேரு. இந்த வாய்க்காலால் தண்ணி வந்தால் எல்லாருக்கும் நல்லா தான். சென்று போகும் வெள்ளம் செய்கிறதுக்கு எங்களுக்கு கடும் கஷ்டம். தண்ணி இல்லை வாய்க்காலால். குளத்தில் உள்ள பங்கெடுத்து வச்சு இந்த வாய்க்காலில் தண்ணி வந்தால் எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா.
போரதீவுப்பற்று பிரதேச சபையினால் வறட்சியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தூய குடிநீர் வழங்கும் நிகழ் நடவடிக்கை எங்களுடைய பிரதேச சபையின் ஊழியர்களால் கடந்த ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் திகதியிலிருந்து இன்று வரையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், போரதீவுப்பற்று பிரதேச சபை சபைக்குட்பட்ட பல கிராமங்கள் இந்த குடிநீரின்மையால் கடுமையாக அவஸ்தைப்படுகின்றன. அந்த வகையிலே எங்களுடைய பிரதேச சபையினால் அனர்த்த முகாமைத்துவ திணைக்களத்தின் ஊடாக பிரதேச செயலாளரின் வேண்டுகோளுக்கு நாங்கள் அஞ்சூறு லிட்டர் பெறுமதியான நீர் தாங்கிகள் இருபத்தி மூன்று எங்களுடைய பிரதேச செயலாளரின் வேண்டுகோளுக்கு அமைய ஒன்பது கிராமங்களுக்கு இந்த நீர் விநியோகம் நடைபெறுகிறது. அதை தவிர எங்களுடைய பிரதேச சபையினால் குறிப்பாக ஆயிரம் லிட்டர்ஸ் தண்ணீர் தாங்கிகள் பதினாறு ஏனைய குடிநீர் தட்டுப்பாடுள்ள கிராமங்களுக்காக வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மாதாந்தம் எங்களுக்கு சுமார் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட பணம் எங்களுடைய பிரதேச சபை நிதியிலே இருந்து இந்த குடிநீர் வசதிக்காக செலவிடப்படுறது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய போரதீவுப்பற்று பிரதேச சபையானது மிகவும் வருமானம் குறைந்த பிரதேச சபையாக காணப்படுகிறது. அப்படி இருந்தும் எங்களுடைய வருமானத்தை இலக்காக கொண்டு கிடைக்கும் பணத்தில் எங்களுடைய பகுதிகளிலே இருக்கிற மக்களுடைய இந்த நீர் தேவைகளை எங்களுடைய சபையினால் இயலுமான அளவுக்கு நாங்கள் வருடா வருடம் தீர்த்து வருகிறோம் என்றதை கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.